வாழ்க்கையில் ஒரு மனிதருக்கு தோல்வி அப்படின்றது வரலாம். ஆனா அடிமேல அடிமேல அடி விழுந்து திரும்பியும் கம்பேக் பண்ண முடியுமா அப்படின்னு ஏங்கி கிடந்த ஒரு மனிதர் தான் shashank singh. I P L twenty twenty ஃபோரோட ஆக்ஷன்ல தன்னோட பேரை ரெஜிஸ்டர் பண்றாரு. அண்ட் தன்னை ஏதாவது ஒரு டீம் எடுப்பாங்க அப்படின்னு நம்பிக்கையோடு இருந்தாரு. அண்ட் இன்ஃபேக்ட் shashank Singh பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் அணி எடுத்தாங்க. பட் இந்த ஒரு shashank Singh நாங்கள் எடுக்கல, வேற ஒரு shashank Singh தான் எடுத்தோம் அப்படின்னு பஞ்சாப் கிங்ஸ் அணியோட ஓனர் சொல்லும் போது shashank singh அதை நினைச்சு துவண்டு போகல. நம்ம எப்படியாவது வேர்ல்ட் ஸ்டேஜ்ல ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நம்பிக்கையோட இருந்தாரு. அண்ட் ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல அருமையான பெர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்துறது மூலியமா அதிகபட்சமான நபர்களோட அட்டென்ஷனை பெற்றிருக்காரு. அண்ட் shashank Singh-ஓட லைஃப் ஸ்டோரியை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். So let's get started. Nineteen ninety ஒன்ல டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் நவம்பர் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா shashank singh மும்பையில் பிறக்கிறாரு. சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் ஆடணும் அப்படின்ற ஒரு ஆசை பார்த்தீங்கன்னா shashank singh இடையே இருந்திருக்கு. அண்ட் அதுக்காக கடுமையாக ப்ராக்டிஸ் பண்றாரு. அண்ட் டூ தௌசண்ட் எயிட்ல பார்த்தீங்கன்னா வேரியஸ் அண்டர் நைன்டீன் டோர்னமெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா ஆடுறாரு shashank singh. And அதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்லா பெர்ஃபார்ம் பண்றாரு. டிஒய் பட்டேல் டோர்னமெண்ட்லையும் பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்தியிருக்காரு. பட் மும்பை டீம்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் ஸ்டாண்டர்ட் சைடாகவே இருந்தது. அதன் காரணத்தில் அவருக்கான சான்சஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா கிடைக்கல. அதன் காரணத்தில் தன் சண்டிகர் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ண shashank singh பார்த்தீங்கன்னா சண்டிகர் போய் அவரோட கிரிக்கெட்டிங் கரியரை பார்த்தீங்கன்னா திரும்பியும் ஸ்டார்ட் பண்றாரு. டூ தௌசண்ட் பிப்டீன்ல இருந்தே பார்த்தீங்கன்னா shashank singh Chandigarh அணியை பார்த்தீங்கன்னா ரெப்ரசென்ட் பண்ற ஸ்டார்ட் பண்றாரு. ரொம்பவே எக்ஸலண்டா பெர்ஃபார்ம் பண்ணாரு எவ்ரி டைம் சண்டிகர் அணிக்காக ஆடும்போது. அதனால ஐபிஎல் ஸ்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா இவரை ஹைலி ரேட் பண்ணாங்க. அண்ட் டுவெண்ட்டி எயிட்டீன்ல பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் அணி இவருக்காக பிட் பண்ணி இவரை எடுத்தாங்க. அண்ட் அந்த சீசன்ல பார்த்தீங்கன்னா shashank Singh-க்கு எந்த விதமான சான்சஸும் கிடைக்கல. அவர் நிறைய பிளேயர்ஸ் கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா நிறைய டெக்னிக்ஸை பார்த்தீங்கன்னா அவர் கத்துக்கிட்டு டூ தௌசண்ட் நைன்டீன்ல நம்ம நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆசையோட இருந்தாரு. அண்ட் டூ தௌசண்ட் நைன்டீன்ல பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி இவர் எடுக்கிறாங்க. அங்கேயாவது சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சான்சஸ்க்காக ஏங்கி கிடந்த shashank Singh-க்கு பார்த்தீங்கன்னா அகைன் ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிலையும் பார்த்தீங்கன்னா இவருக்கு ஆன சான்சஸ் பார்த்தீங்கன்னா கிடைக்கல. அண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இவர் எடுக்கிறாங்க. அண்ட் இவருக்கு கரெக்டான ரோல் கொடுக்காத காரணத்தினால பார்த்தீங்கன்னா shashank singh ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்றாரு அவருக்கு கொடுத்த சான்சஸ்ல. அண்ட் அதன் காரணத்துல பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி அந்த பர்டிகுலர் சீசன் முடிஞ்சோடனே இவரை பார்த்தீங்கன்னா ரீட்டைன் பண்ணாம ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீயோட ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா இவர் அன்சோல்ட் ஆறாரு. அண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட ஆப்ஷன்ல பிளெஸிங் இன் டிஸ்கேஸா பார்த்தீங்கன்னா shashank singh பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் அணினால எடுக்கப்படுறாரு. அண்ட் நிறைய மேட்சஸை பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஹேண்ட்லி பஞ்சாப் கிங்ஸ் அணிக்காக ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள் குஜராத் டைட்டன்ஸ்க்கு எதிரான மேட்ச்ல பார்த்தீங்கன்னா சேஸ்ல ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தியிருப்பாரு. கல்கட்டா நைட் ரைடர்ஸ்க்கு எதிராக ஒரு ஹிஸ்டாரிக் சேஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு இன்வால்வ்டா இருப்பாரு with Jonny Bairstow. And Shashank Singh பார்த்தீங்கன்னா த்ரூ அவுட் the season பார்த்தீங்கன்னா ஒரு கன்சிஸ்டன்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்திருக்காரு. Whether it is finishing or coming up the order and scoring ample of runs அப்படின்னு சொல்லி ஆகணும். அதன் காரணத்தில் இந்த பர்டிகுலர் சீசன் பார்த்தீங்கன்னா Shashank Singh-க்கு ஒரு அருமையான சீசனாகவே அமைந்திருக்கு. இந்த ஐபிஎல்ல அருமையான காரணத்தினால பார்த்தீங்கன்னா அப்கமிங் இந்தியன் டி டுவெண்ட்டி மேட்சஸ்ல இவரை ஸ்குவாட்ல செலக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்ற பேச்சு பார்த்தீங்கன்னா ஓடிட்டு இருக்கு. அண்ட் ஹோப்ஃபுல்லி பார்த்தீங்கன்னா இந்திய கலர்ஸை ரெப்ரசன்ட் பண்ணி அருமையாக பெர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்னு நம்ம நம்புவோம். அண்ட் இவர் பார்த்தீங்கன்னா ஒரு விராட் கோலியோட வெறியன் அப்படின்னு சொல்லி ஆகணும். ஸோ ஹோப்ஃபுல்லி விராட் கோலி கூட ஆடுறதுக்கான வாய்ப்பு இவருக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்புவோம். ஸோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? Shashank Singh-ஓட லைஃப் ஸ்டோரி உங்களை இன்ஸ்பயர் பண்ணிச்சா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil Updates Plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.